ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Karur மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைந்து வரும் நிலையில் ஒரு மாணவர் கூட இல்லாததால் இரண்டு அரசு பள்ளிகள் மூடப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டத்தில் இருக்கும் எட்டு ஊராட்சி ஒன்றியங்களில் எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளும் நடுநிலை பள்ளிகளும் செயல்பட்டு வருகின்றன. அதில் எட்டாம் வகுப்பு வரை முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டு மாணவ மாணவியர் படித்து வருகின்றனர். பல பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை ஒற்றை இலக்கத்தில் பரிதாப நிலையில் இருக்கிறது. இதுகுறித்து கல்வி அதிகாரி ஒருவர் கூறுகையில், கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன் கொரோனாவால் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியால் அரசு பள்ளிகளில் சேர்க்கை அதிகரித்து வந்தது. அதை தங்களின் சாதனையாக தமிழக அரசு கொண்டாடியது. கொரோனா காலத்திற்கு பின் மீண்டும் தனியார் பள்ளிகளை நோக்கி பெற்றோர் படையெடுத்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் ஒற்றை இலக்கத்தில் மாணவர்கள் இருந்த பள்ளிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி நான்காக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வியாண்டில் அது எழுபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. கா பரமத்தி ஊராட்சி ஒன்றியத்தில் நெடுங்கூர், தான்தோன்றிமலை ஊராட்சி ஒன்றியத்தில் வெங்கடாபுரம் ஆகிய இரண்டு தொடக்கப் பள்ளிகளில் ஒரு மாணவர் கூட சேராததால் அந்த பள்ளிகளில் மூடப்பட்டுவிட்டன என்று தெரிவித்தார். மேலும் கரூர் மாவட்டத்தில் பத்திற்கும் குறைவான மாணவர்களுடன் ஐம்பது பள்ளிகள் செயல்படுகின்றன என்று குறிப்பிட்ட அவர், இதே நிலை நீடித்தால் ஐந்து ஆண்டுகளில் அரசு துவக்க பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கை இல்லாமல் போய்விடும் என்று வேதனை தெரிவித்துள்ளார்.